இப்ப மூத்த மகனை பார்க்க போறோம், விநாயகர்.
ஓகே, விநாயகர். ஓகே.
சோ இங்க பாருங்க, இந்த இடத்துல நீங்க பாக்குறது வந்து விநாயகருடைய முப்பத்தி ரெண்டு சொரூபங்கள்னு சொல்லுவாங்க.
வாவ்.
அதாவது அவர் வந்து முப்பத்தி ரெண்டு வடிவத்துல இருப்பாரு.
ம்.
இப்ப எங்க வேணா கோயில் கட்டலாம். அந்த பிள்ளையார் கோயில்னு நம்ம வந்து ஒரு அதாவது ஒரு சந்து முனையில கூட ஒரு பிள்ளையார பிரதிஷ்டை பண்ணுவாங்க, ஒரு அப்பார்ட்மெண்ட்ல கூட வைக்கிறாங்க.
ஆமா.
ஆனா இந்த முப்பத்தி ரெண்டு வடிவங்கள்ல ஏதாவது ஒரு வடிவத்துலதான் அவரை பண்ணுவாங்க.
ம்.
சோ அந்த மாதிரி முப்பத்தி ரெண்டு வடிவங்கள் ட்ரெடிஷ்னலா ஆத்தென்டிக்கா இருக்கிறது. அந்த முப்பத்தி ரெண்டு சொரூபங்களை தான் நாங்க வந்து இது வந்து பாத்தீங்கன்னா மத்திய பிரதேஷ்ல ஒருத்தர் வந்து செஞ்சு கொடுத்தாரு.
அ.
இது வந்து ஹேண்ட்மேட் டால், வேற எங்கேயுமே கிடையாது.
ஓ! ஆ.
இப்ப உலகத்திலேயே வந்து இந்த
இந்த முப்பத்தி ரெண்டு விநாயகர் சிலையுமே அங்க இருந்து வந்ததுதான்.
அங்கிருந்து நான் செய்ய சொல்லி வாங்கினது.
ஓகே.
சோ மத்திய பிரதேஷ்ல அவர் வந்து கையாலேயே செஞ்ச பொம்மைகள் தான் இந்த முப்பத்தி ரெண்டையும் இங்க வச்சிருக்கோம்.
ம்.
அது வந்து எப்படி வந்து பெயிண்டிங்ல இருக்குமோ, எப்படி வந்து சிற்பத்துல பண்ணும்போது எப்படி செய்வாங்களோ அந்த முறைப்படி நாங்க பண்ணி வச்சிருக்கோம்.
ஓகே. ஓகே.
இங்க கீழே வந்து பிள்ளையாருனாலே உடனே மகாபாரதம் எழுதுறவரு, அவரை வச்சிருக்கோம்.
ஆமா.
அடுத்தது என்கிட்ட ரொம்ப யூனிக்கா இருக்கிறது தசாவதாரம் வந்து பிள்ளையார் செய்யற மாதிரி இருக்கு.
ஓ!
சோ பொதுவா வந்து பெருமாள் தான் தசாவதாரம், ஆனா இங்க பிள்ளையார் வந்து தசாவதாரம் என்னோட யூனிக் கலெக்ஷன்ல நான் மூவாயிரத்தி ஐநூறு விநாயகர் வச்சிருக்கிறதுனால அந்த யூனிக் கலெக்ஷன்ஸ்ல அது இருக்கு.
ஓகே. தான் தசாவதாரம். ம்.